தகவல் அறியும் உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. இந்த சட்டம் இந்திய அரசால் இந்திய மக்களுக்காக இயற்றப்பட்ட ஒரு அற்புத படைப்பு. இந்த சட்டத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அரசு அலுவலகங்களில் தங்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் துரித முறையிலும் எளிமையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சட்டத்தை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள என்னென்ன புத்தகங்கள்லாம் படிக்கலாம் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. இந்த புத்தகம் கிரி லாஹவுஸ் என்ற பதிப்பகம் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் முழுவதுமே தமிழில் எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகமும் அதே கிரி லாஹவுஸ் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்துக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த புத்தகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கமும் ஒரு பக்கம் தமிழ்லையும் இன்னொரு பக்கம் ஆங்கில மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். உதாரணமாக பாருங்கள், இந்த பக்கத்தை பாருங்கள். ஒரு பக்கம் ஆங்கிலத்தில் இருக்கும், இன்னொரு பக்கம் தமிழ் மொழியில் இருக்கும். ஆனால் இந்த புத்தகம் முழுவதுமே தமிழ் மொழியில் இருக்கும். நிறைய வழக்குகள் வந்து மேற்கோள் காட்டி இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகம் விகடன் பதிப்பகம் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. எஸ்ஏஎம் பரக்கத் அலி என்பவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் இந்த பரக்கத் அலி என்ப என்ற ஆசிரியர் தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பான இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய கூறுகளை எப்படியெல்லாம் நான் பயன்படுத்தினேன், அரசு அலுவலகங்களில் நான் எப்படியெல்லாம் தகவல் பெற்றேன் என்பது பற்றி அனுபவ ரீதியாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அலசி ஆராய்ந்து விகடன் பிரசுரம் மூலம் இதை ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு சிறப்பான புத்தகம். இந்த புத்தகம் சீதாராமன் கோ பதிப்பகம் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப சிறிய புத்தகம்தான். ஆனால் இந்த புத்தகத்தில் ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு விதிமுறைக்கும் ஒவ்வொரு தீர்ப்பு வழி சட்டங்களை மேற்கோள் காட்டி ஒவ்வொரு பிரிவையும் நாம் சரியான முறையில் எப்படியெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி ஆசிரியர் தெள்ள தெளிவாக இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இதுவும் ஒரு சிறப்பான புத்தகம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை முழுமையாக அறிந்து கொள்வதற்கான ஒரு சிறிய புத்தகம், ஒரு கையளவு களஞ்சியம் என்று கூட இந்த புத்தகத்தை சொல்லலாம். ஏடிசி பதிப்பகம் மதுரையிலிருந்து இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. இதுவும் முழுவதுமே தமிழ் மொழியிலே வெளியிடப்பட்டிருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அறிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல புத்தகங்களில் இதுவும் ஒன்று.
அடுத்து மாலதி பதிப்பகம் மூலம் வெளியிடப்பட்ட தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்த புத்தகம். இது வந்து முழுவதுமே தமிழ் மொழியிலையும் அதன் பிறகு அதே விவரங்களை ஆங்கில மொழியிலையும் இரண்டு விதமாக மொழிபெயர்த்து ஒரே புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. படித்து பயன்பெறலாம். இந்த புத்தகம் மிக மிக ஒரு அரிய புத்தகம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை அறிந்து கொள்ள விரும்பக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதனுடன் இணைந்து அருணா ராய், இந்த அருணா ராயும் மஸ்தூர் கிசான் சக்தி சங்தன் அமைப்பு தான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள். இந்த சட்டம் இந்திய அரசால் கொண்டு வரப்படுவதற்கு எந்த அளவுக்கு பல போராட்டங்களை இந்த அமைப்புகள் சந்தித்தது, ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கான ஒரு எழுச்சி இயக்கமாக இது எப்படி உருவெடுத்தது, இதனுடைய போராட்டத்தின் விளைவுகளாக எப்படி தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது என்பது பற்றிய ஒரு அடிப்படை விவரங்கள் அனைத்தும் இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை தமிழில் அக்களூர் ரவி என்பவர் மொழிபெயர்த்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாம் இன்னைக்கு எளிமையான முறையில் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த சட்டங்கள் இந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த அமைப்புகள் அருணாராயும் எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும்போது தாங்க நமக்கு தெரிய வருது. இந்த புத்தகத்தை படித்த பின்பு தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நாம் ஒவ்வொருவரும் சரியான முறையில் பயன்படுத்துவோம். படித்து பாருங்கள். இதுவரை நாம் பார்த்த புத்தகங்கள் அனைத்துமே இந்தியாவின் ஒவ்வொரு குடிமக்களும் படித்து பயன்பெற வேண்டிய புத்தகம். இதுவரை நாம் பார்த்த புத்தகங்கள் எல்லாமே இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களும் படித்து தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய புத்தகம். இந்த புத்தகம் சட்டம் படித்தவர்கள் படித்து அறிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புத்தகம் எம் எல் சர்மா, இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி, முன்னாள் மத்திய தகவல் ஆணையராகவும் இவர் இருந்திருக்காரு. தன்னுடைய அனுபவங்கள் ரீதியாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பான இந்த சட்ட புத்தகத்தை ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தோட விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். விருப்பமுள்ளவர்கள் வாங்கி படிக்கலாம். அடுத்து சட்டம் படித்தவர்கள் படிக்கப்பட வேண்டிய இன்னொரு புத்தகம் இந்த RTI புக்கு. இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா எம் என் சுக்லா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் தலைமை நீதிபதி. இவரும் தன்னுடைய அனுபவ ரீதியாகவும் தகவல் உரிமை உரிமை சட்டத்தை அலசி ஆராய்ந்து வழக்கறிஞர்கள் வந்து நல்லா தெளிவு பெறக்கூடிய அளவுக்கு இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தையும் படித்து பயன்பெறலாம்.
இது வரைக்கும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் தொடர்பான எத்தனை புத்தகங்கள் இருக்குது, இந்த புத்தகங்களில் என்னென்ன விவரங்கள் அடங்கியிருக்கு என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உரிய நேரத்தில் உரிய பதில் உங்களுக்கு அளிக்கப்படும்.